தம்பி பாலா, ஊரிலிருந்து வந்து விட்டாயா?
ஆமாக்கா, என்ன செய்யறீங்க?
அடுத்து என்ன வீடியோ செய்யலாம் என யோசித்துக் கொண்டிருக்கிறேன் பாலா.
அப்போ எனக்கு உதவுறீங்களா? வடிவங்களை பற்றி கற்றுக்கொள்ள மிகவும் ஆவலாக இருக்கிறது.
சரி பாலா, வடிவங்களில் உனக்கென்ன சந்தேகம் கேளு.
இதோ இந்த வடிவங்களை பாருங்களேன். இதை எப்படி வகைப்படுத்துவது?
அதற்கு நிறைய வழிகள் உள்ளது பாலா. பக்கங்களை எண்ணுவது ஒரு வழி. அதாவது ஒவ்வொரு வடிவங்களிலும் எத்தனை பக்கங்கள் உள்ளது என எண்ண வேண்டும்.
அதை எப்படி சொல்றது? எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் அக்கா.
இந்த முதல் வடிவத்தில் இது ஒரு பக்கம். அதாவது இரண்டு முனைகளுக்கு இடையே உள்ள கோட்டினை பக்கம் என சொல்லுவோம். இப்போ எண்ணுவோமா? ஒரு பக்கம், இரண்டு பக்கங்கள், மூன்று பக்கங்கள், நான்கு பக்கங்கள். அதாவது நான்கு பக்கங்களை கொண்டது இந்த வடிவம்.
இந்த முறை கணக்கிட மிக எளிதாக இருக்கிறது.
சரி, அடுத்த வடிவத்திற்கும் இதே முறைதான். எங்கே நீயே கணக்கிடு பார்ப்போம்.
ம் சரி. இந்த வடிவத்தில் ஒரு பக்கம், இரண்டு பக்கங்கள், மூன்று பக்கங்கள், நான்கு பக்கங்கள் உள்ளது. சரியா?
மிக சரியாக எண்ணிவிட்டாய் பாலா.
இது என்ன, அடுத்த வடிவத்தில் முனைகளை தெரியவில்லை?
ஆம், இந்த வடிவத்திற்கு முனைகள் கிடையாது. முனைகள் இல்லாததால் பக்கங்களும் கிடையாது. எனவே பூஜ்ஜியம் பக்கங்கள், பூஜ்ஜியம் முனைகள். இதை நான் அழகாக எழுதுகிறேன்.
ஆம், அதுதான் எனக்கும் பிடிக்கும்.
சரி, எல்லா வடிவங்களின் மேலேயும் இப்படியே எழுதுகிறேன். இப்பொழுது நீதான் விடை சொல்லப் போகிறாய், சரியா?
ம் சொல்கிறேனே.
இதோ இந்த முதல் வடிவத்திற்கு சொல்.
இந்த வடிவத்திற்கு நான்கு பக்கங்கள் இருக்கு. இரண்டு முனைகளை இணைக்கிற கோடு பக்கம் என சொன்னீங்க இல்லையா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு முனைகள்.
சரி, அடுத்த வடிவத்திற்கு சொல்.
இதை நாம் முன்பே பார்த்துவிட்டோம். எனவே நான்கு பக்கங்கள், நான்கு முனைகள்.
அடுத்த பக்கத்திற்கு சொல். ஆனால் கவனமாக சொல்ல வேண்டும்.
ம் நினைவிருக்கட்டும், இதற்கு பூஜ்ஜிய முனைகள். எனவே பூஜ்ஜியம் பக்கங்கள்.
ம், கவனமாகத்தான் இருக்கிறாய்.
அடுத்த வடிவத்திற்கும் நான்கு பக்கங்கள், நான்கு முனைகள். எல்லா வடிவத்திற்கும் இப்படித்தான் இருக்குமா?
இல்லவே இல்லை பாலா. எங்கே கடைசியாக உள்ள வடிவத்தை கணக்கிடு.
இதில் ஒன்று, இரண்டு, மூன்று முனைகள், ஒன்று, இரண்டு, மூன்று பக்கங்கள். இப்பொழுதுதான் எனக்கு தெளிவானது. நன்றி அக்கா.
நான் புத்தகத்தில் படித்திருக்கிறேன், வடிவங்களை வேறு விதத்திலும் வகைப்படுத்தலாம் என்று. அதாவது பக்கங்களின் நீளத்தை கணக்கிடுவது. இங்குள்ள எந்த வடிவம் ஒரே நீள அளவை கொண்ட பக்கங்களை கொண்டது?
சரி, பார்க்கலாம் அதை. இந்த சிவப்பு வடிவத்திற்கு நான்கு பக்கங்கள் உள்ளன. ஆனால் இந்த பச்சை பக்கம் இந்த ஊதா பக்கத்தை விட சிறியதாயிருக்கு. எனவே இதனுடைய பக்கங்கள் வெவ்வேறானது.
அடுத்த வடிவத்தை பார்த்தால் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே அளவுடையது. அதேபோல் இந்த பக்கமும் இந்த பக்கமும் அதே அளவுடையது. எனவே
இதற்கு நான்கு பக்கங்களும் சமம்.
சரியாக புரிந்து கொண்டாய். இதே போல்தான் பச்சை நிற வடிவமும். இறுதியாக உள்ள வடிவத்தை பார்த்தால் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே அளவுடையது. எனவே
இதன் மூன்று பாகங்களும் சமம். அக்கா, எனக்கு இப்பொழுது தெளிவாக புரிந்துவிட்டது. மிக்க நன்றி அக்கா.
மகிழ்ச்சி பாலா.